எங்க அக்கா தங்கச்சி பூரா என்னடி சக்கலாத்தி பாக்குற? இருக்கட்டும், பொம்பளைகளை பொம்பளை பாக்குறதுனால என்ன இருக்கு?
ஆ ஆமா.
இருந்தாலும் நானும் எங்க அக்காங்க மொத்தம் நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரு.
ஆ ஏழு பேரு. நீ எத்தனாவது ஆளு?
ஏழு பேர்த்துல நான் தான் மூத்தவன்.
நீ தான் மூத்தவன்.
நான் தான் மூணாறு எஸ்டேட்ல வாக்கப்பட்டிருக்கேன்.
மூணாறு எஸ்டேட்ல இருந்து.
வாக்கப்பட்டிருக்கிறதுனால இன்னைக்கு எங்க அக்கா தங்கச்சி பூரா எனக்கு தந்தி தந்தி போட்டு விட்டாங்க.
ஆ சரி.
இந்த மாதிரி நம்ம ஊர்ல குதிரை எடுப்புக்கா மூக்காயி, அதனால நீ அங்க வந்து அந்த விழால கலந்துக்கண்டு என் சக்கராத்தி போன் பண்ணா.
ஆ ஆமா. ஆ ம்
போன் பண்ணவே நானும் எனக்கு வந்துச்சு.
சரி.
வந்ததுனால நானும் ஒழுக்கம் சலுக்கம்மா.
என்ன வந்துச்சு? ஆ போன்.
என்ன வந்துச்சா?
ஆ ஆ
போன் வந்துச்சுடா கடிக்கு. என்ன வந்துச்சா? கேட்குற கேள்வியை பாரு, அவ எப்படி கேட்குறான்னு. இருக்கட்டும், இருந்தாலும் நானும் ஒழுக்கம் ஜலக்கமா வரணும்.
ஆமா.
இங்கிட்டு எங்க அக்கா தங்கச்சி பூரா உட்காந்துருக்காங்க.
ஆ
அங்கிட்டு பூரா அங்க வேற எங்க மாமே மச்சனை மாதிரி பூரா ஊரு எங்க குழந்தை மாதிரி பூரா உட்காந்துருக்காங்க.
ஆமா. சிங்க குட்டியில உட்காந்துருக்காங்க.
இருக்கட்டும். ஆமா ஆமா, முதல் எங்க அக்கா தங்கச்சியை பார்த்து சந்திச்சுட்டு அப்புறம் எங்க மாமே மச்சனை மாதிரி சந்திச்சு அப்புறம் எங்க கொழுந்தனார பூரா ஒரு குடுப்பு கொடுத்துட்டு அப்புறம் தான் போகணும்.
ஆ ஆ ஆமா. சரி, இப்ப அக்காவை கூப்பிடவா?
அதனால நீங்க என்னை கூப்பிடுறீங்களா?
ஆ
கூப்பிடுங்க.
அடியே மூக்காயே.
என் கடிக்கு வத்த கடிக்கு அடியே, இந்த சக்கத்தை கதையை கேளு. என்னைய லவ் பண்ணேன் கடிக்கு, இப்ப என் தங்கச்சியை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு விட்டு இப்ப மட்டும் அடியா மூக்காயி அப்படின்னு சொல்றா கடிக்கு.
ஏய்
வெள்ளக்கமாறு பிஞ்சு வாங்க பிஞ்சு.
ஆ சரி.
ஆமா, கோளாற பேசிக்க.
ஆ
நானும் கொஞ்சம் அப்படி இப்படி நான் என் வாயும் சும்மா இருக்காது.
உன் வாய் நல்ல வாய் தான்.
என் வாயை கிளறாத.
ஆ ஆ
கிளறதுக்கு முத என்னை தெம்மாங்கு பாட்டுல கூப்பிடு.
ஆ
இருந்தாலும் இங்க வேற என் மச்சான் என்ன இப்படி உட்காந்து என்ன நீ உனக்கு எதுக்கு பொம்பளை கூட்டத்தில் உட்காந்துருக்க? அங்கிட்டு போய் எப்பயும் போல உட்கார வேண்டியதானே, உள்ளேயே உட்காரணுமாக்கு.
ஆ
இருக்கட்டும்.
சரி, பாட்டுல கூப்பிடவா?
அதனால என்னை பாட்டுல கூப்பிடுறீங்களா?
ஆ
கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ ஏறாத மலை மேலே
ஏய் பாத்துக்க. ஆமா,
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு, ஏறி உழுப்பட்டுமா?
எச பாட்டு படிக்கட்டுமா இளஞ்சிட்டு கொண்டுகளா.
எப்படி?
பாட்டு சத்தம் கேட்கலையா, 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 பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன். பாட்டு சத்தம் கேட்டிருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன். ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிடலாம், ஓட பக்கம் போயிடலாம். மூக்காயி ஆ
ஏய், எதுக்கு ஓட பக்கம் கூப்பிட்ட?
மீன் பிடிக்கலான்னு கூப்பிட்டேன்.
மீனா, இப்போ உள்ள காலத்துல நூறு நாள் வேலை வந்திருக்கு.
ஆ சரி.
நூறு நாள் வேலைக்கு ஆளுங்க ஊரா போறாங்க.
ஆ ஆமா.
அப்படி போறதுனால இந்த முத போறவங்ககிட்டையும் லாஸ்ட்ல அங்க அங்கிருந்து வீட்டுக்கு வர்றவங்ககிட்டையும் கையெழுத்து வாங்குவாங்க.
ஆ ஆ ஆமா, கிளர்க்கு கையெழுத்து, கிளர்க்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க.
கிளருக்கு கையெழுத்து விட்ட வாங்கலாம். அதனால இரு மச்சாட்ட கேப்ப, உன் பேனால மை இருக்கா?
என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல, மை இருந்தாதான் நான் போட்டு இல்லை நானே செவனேன்னு உட்காந்துருக்கேன்றாரு.
ஆ அப்படியா?
சரி மச்சான், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா, தங்கச்சி வந்திருக்காள்ல, இந்த பின்னாடி நிக்கிறாள்ல.
என் தங்கச்சி வந்திருக்காளா? ஏ கேமராக்கார கரெக்டா போட்டோ எடுக்கலன்னு வச்சுக்க, செதறி போகும் செதறி.
ஆ ஆ ஆ.
அடி தங்கச்சி, அடியே நல்லா இருக்கியா?
என்னங்கக்கா? ஏய், கேமரா பக்கம் திரும்பு.
கேமரா பக்கம் நான் திரும்புறேன், இரு எங்க அக்கா தங்கச்சி போய்க்கிறேன்.
ஆ சரி, போ போ போ.
அடியே அக்கா வந்திருக்கேன், அதனால உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா?
என்ன? ம் ஏய், என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குக்கா. நீ வா.
அப்படியா? அப்புறம் அக்காவை கூப்பிடு பாப்போம்.
ஆமா, கூப்பிடட்டுமா?
ம்
ம். ஏய் அக்கா அக்கா, ஏய் மூக்காய் அக்கா, ஏய் அக்கா அக்கா, ஏய் மூக்காய் அக்கா.
அப்படி தங்கச்சி தங்கச்சி, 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 அப்படி தங்கச்சி.
ஆமே. ஆ ஐயே,
சக்கலத்தை வெத்தலை இருக்கா? வெத்தலை நோ முகத்தோட மட்டும் ஜிபீர்னு இருக்கு. வெத்தலை வாங்கி தரலையா? வாங்கிட்டு வரலையா? இரு, நான் இப்போ கடைக்கு போகும்போது எங்கனாச்சும் கடன் கிடனாச்சும் வாங்கி கொடு. ஆ ஆ சரி, நல்லா இருக்கேல்ல? சரி. ஆ ஏண்டி என்ன இருக்கா? இரு, நான் வார ஒரு ஆட்டம் குத்தாட்டம் போட்டுக்கிறேன், அப்பதான் சரியா வரும். அடி தங்கச்சி, அக்காவை நீ கூப்பிட்ட, அதனால இப்ப நான் குழந்தைக்குள்ள இழந்த பழம் வச்சிருக்கேன்.
என்ன? ஆமா. ஆ இழந்த பழம் வச்சிருக்கியா?
இழந்த பழம் இரு, எங்க மச்சான் கடுக்கான் போட்டு ஒரு கொடுப்பா வந்தோம்.
ஏய்,
எப்ப உங்களுக்கு இழந்த பழம் வேணுமா? நல்லா கடுக்கு புடுக்கணும் இல்லையா?
ஏன் இருந்தா குடுப்பியா அப்படி கேக்குறாரு பாரு.
இழந்த பழம் இழந்த பழம் அப்படி செக்க செவந்த பழம், இது இனிக்கும் பழம், எல்லோரும் பழம் அது இலக்கன்னு மறந்த பழம் என் குழந்தனார இழந்த பழம். அடியே
அப்படியே பூராமே கொடுத்துட்டு வந்துரு.
அடியே, எனக்கு இருக்கிறதுலே ஒரு ஒரு ஆள் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன? ஏய் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லா குழந்தைங்க தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்.
இல்லடி, அவங்க அவங்க என்னை பார்த்தாமே சைட் அடிக்கிறாங்க.
ஏண்டி
இவர் மட்டும் அந்த பக்கம் திரும்பி உக்காந்துக்கிட்டாரு.
ஏன் அவர் மட்டும் நான் கண்ணு மூடிட்டாரா?
ஏன் மச்சான் என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்குதா?
அவர் வெக்க ஓவர் ஆயிருச்சு போல.
இருக்கட்டும் இருக்கட்டும் முடி. அதனால நான் எப்படி ஒழுக்கம் ஜலக்கமா வரேன் தெரியுமா?
எப்படி வரணும்?
அண்ணன் நினைப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நினைப்பேன் அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நினைப்பேன் சிடி சக்கர போல இருப்பேன். மச்சான் சிடி சக்கர போல இருப்பேன். நாலூறு நல்ல தண்ணி நடுத்த நல்ல உப்பு தண்ணி.
ஆமா, ஏ இந்தா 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 இந்தா.
நாலூறு நல்ல தண்ணி நடுத்த நல்ல உப்பு தண்ணி. இந்த ஊரு பைப்பு தண்ணி, இந்த ஊரு பைப்பு தண்ணி. இந்த வாங்கு வாங்கு வேணாம் மச்சான், இந்த வாங்கு வாங்கு வேணாம்.
ஏய் இங்கிட்டு திரும்படி.
என்னடி?
நீ எல்லாம் பொம்பளையா?
ஏன்?
எவ்வளவு மச்சான் மாமா அக்கா தங்கச்சி கொழுந்தையெல்லாம் உட்காந்துருக்குறாங்க.
ஆமா
அதுக்குன்னு இப்படியா நடுவுல போய் உட்காந்துட்டு போறது?
அடியே, நல்லா ஆடி பாடி வந்து ஆடி பாடி வரும்போது ஆத்திர தடக்கனால நடக்க முடியல.
சரி. ஆ எத?
மோத்திரத்தை இருடி ஒரு நிமிஷம் போச்சு.
ம்
மோண்டதை பாத்தியா? ஓடுகிற ஓட்டத்தில ஒரு மைல் தூரத்தில, ஓடுகிற ஓட்டத்தில ஒரு மைல் தூரத்தில, ரெண்டாயிரத்தும் இல்ல, ரெண்டாயிரத்தும் இல்ல, சுத்தத்தில வாடி வார மச்சான், சுத்தத்தில வாடி வார.
ஏய் ஏய் என்னடி பிள்ளை எந்திரிச்சு ஓடுது.
சக்கலாத்தியா வகுத்துக்கு கொடுத்துக்கிட்டு ஓடுதுடி. என்ன செஞ்ச?
சரி, வரும்போது சும்மா தானே வந்த, நடுவுல உட்காந்துட்டு என்னடி பிள்ளைய தூக்கிட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா அடியே நல்லா தாண்டி வந்து என் பிள்ளை அழுதுச்சு, பால் கொடுத்து.
என்ன நல்லா வந்தியா? அழுதுச்சா? ஏய், ஒரு ஓரஞ்சாரமா உட்காந்து கொடுக்க கூடாதா?
உனக்கும் பால் வேணுமா? சாலை இல்ல ரெண்டு மரம், சலக்காறு வத்த மரம். சாலை இல்ல ரெண்டு மரம், சலக்காறு வத்த மரம். பிரியாத ரெண்டு மரம், பிரியாத ரெண்டு மரம். நமக்கே தாழ மரம் மச்சான், நமக்கே தாழ மரம்.
ஆமா. ஆத்தாடி. ஏய் ஆமா. ஏய் சரிடி, என்ன கூட்டத்துல இருந்து தண்டட்டி போட்டு இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்க? என்ன
சக்கலாத்தி உனக்கு எதுக்கடி கும்பிட்டு போச்சு காப்பு பொம்பளைக்கு?
எல்லாம் உன்னை பார்த்தோன்னே வருதுடி.
இருடி, உன் புருஷன் நல்லா இருக்காரா?
ம், எது கேக்குற?
போன வருஷம் கடிதாசு போட்டாரு, வர்றியா வல்லையாண்டு.
அப்படியா?
தண்ணியை கிண்ணிய போட்டு எங்கிட்டு தூக்குறாரா? இருக்கட்டும் முடி.
சரி,
அதனால அந்த தண்டட்டியை நான் எப்படி எடுத்தேன் தெரியுமா?
எப்படி எடுத்தீங்க?
என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
உனக்கு தான் தெரியுமா?
ஆமா, சக்கலாத்தி பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றியா, மூக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டா என் புருஷன் எப்படி எடுத்து போட்டாருண்டு.
சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். ஆமா, அடி சொல்லுடி.
என் புருஷன் மழைண்டு வாக்காம, தண்ணிண்டு வாக்காம, வெப்பம்ண்டு வாக்காம, வெயிலுண்டு வாக்காம எனக்கு ராவா போல உழைச்சு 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 ஓடா தேஞ்சு இந்த தண்டட்டி எடுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா?
அப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு.
எங்க வீட்டுல நாங்க மொத்தம் நாலு பேர்.
யாராரு?
என் புருஷன், நானு, என் பிள்ளை, என் வீட்டு நாய்க்குட்டி.
உன் புருஷன், நீ, உன் பிள்ளை, உங்க வீட்டு நாய்க்குட்டி, நாலு பேரு.
மொத்தம் நாங்க நாலு பேர். நாலு பேர்த்துல மானிப்பிடி அரிசி போடுவேன்.
நாலு பேர்த்துல பானுப்பிடி அரிசியா போட்டு வடிச்சு
மானிப்பிடி அரிசி போட்டு அந்த சோத்தை வடிச்சு அந்த சோத்தை புள்ள என் புருஷனுக்கு போடுவேன்.
அடி நீ என்னடி பண்ணுவ?
அதுல இருக்க வடிதண்ணிய புள்ள குடிப்பேண்டி.
அடி உன் பிள்ளை,
என் பாலை புள்ள குடுப்பேன்.
உங்க வீட்டு நாய்க்குட்டி.
என் பிள்ளை பிய்ய திங்கும்படி. அப்படியெல்லாம் மிச்சம் பண்ணி என் புருஷன் எனக்கு தண்டி செஞ்சு போட்டுக்காரு.
ஐயோ,
நான் ஆட்டுவேன், அளப்புவேன்.
எத்தா தண்டி. ஆமா.
உனக்கு அதுக்கு விக்குது நக்குது
ஏ
இருக்கட்டும் மச்சான், உன் பார்வையே சரியில்லை. இரு, தண்ணி இருக்கா இல்லையா வந்து பாக்குறியா? அடி உலையில தண்ணி அடிச்சு விடு. தண்ணி கூட மறுத்து ஏமச்சாங்க மாலி, ஏமச்சா ஏமா தங்கமாக தண்ணிக்கு போறேன்.
ஹலோ,
ஏமச்சாங்க மாலி, ஏமச்சா ஏமாலே.
தண்ணி கொண்ட மாட்டுக்கு ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுறா, ஏ மச்சான் கோமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுறா, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, அட ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, அட ஏ மச்சான் கோமாளி.
ஏ ஆ ஆ அப்பா ஆ
பிளாஸ்டிக் கோடம் பிளாஸ்டிக் கோடம் மடுத்து மச்சாங்க மாலி மச்சான் பொன்னாடியா பொன்னாடியா தண்ணிக்கு போறேன் மச்சாங்க மாலி மச்சான் மாலி
ஏ பிளாஸ்டிக் கொண்ட மடுத்து ஏன் மச்சான் கோமாளி, ஏன் மச்சான் ஏமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுறா ஏன் மச்சான் கோமாளி, இந்த தங்க பொண்ணு தண்ணிக்கு போடுறா ஏன் மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, அட ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, அட ஏ மச்சான் கோமாளி.
மண்ணு கோடம் மடுத்து மச்சாங்க மாலி மச்சான் மச்சான். முப்பாட்டுற துணியை குடிக்க அவன் பாடுக்கு ஏப்பு தமிழ்கார சின்ன வயசுல இருந்து கை கொடுப்பு ரொம்ப கொடுத்துருப்பீங்களோ?
ஏய் அவர் நல்லா எப்படி எப்படி ஆளா இருந்தாலும் பெரிய ஆளா இருந்தாலும் சரி நல்லா வாசிப்பாங்க.
நல்லா வாசிப்பாரு, பரவாயில்லையே.
ஆமா. ஆ
சின்ன பையனா இருந்தாலும் நல்லா அடிக்கிறாரு.
சரி.
நான் ஆட்டுறதுக்கெல்லாம் அடிக்கிறாரு.
ஆ ஆ டெஸ்ட் பண்ணுங்க.
அதனால இவரை கொஞ்சம் நம்ம டெஸ்ட் பண்ணுவோமா?
ம்.
அப்போ தமிழ்கார நான் சொல்ற தாளத்தை அடிப்பீங்களா? பார்க்கும் போதே தெரியுது. தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு சீனி ஒட்டு நக்கு நக்கு சீனி ஒட்டு நக்கு நக்கு சீனி ஒட்டு நக்கு நக்கு கொஞ்சம் பிய்ய தொட்டு நக்கு நக்கு பிய்ய தொட்டு நக்கு நக்கு பிய்ய தொட்டு நக்கு போடுற எனக்கு அடிக்கி எல்லாத்துக்கும் அடிக்கிறேன். மண்ணு கோணம் மறுத்து ஏமச்சாங்க மாலி ஏமச்சாயமால் மன்னவரோட தண்ணிக்கு போறேன் ஏமச்சாங்க மாலி ஏமச்சாயமால
ஐயோ ஐயோ நிப்பாட்டு. ஆத்தா வந்திருக்கு. ஆத்தா உங்க சன்னதி முன்னால பிள்ளை விழுந்திருக்குத்தா.
எங்க எங்க
ஆத்தா முன்னால சொன்னேன்.
முன்னாடி.